நிச்சயம் ஒரு நாள் வெட்கப்படுவார்கள்: சீமான் பேட்டி. உங்களை யாரும் கட்டாயப்படுத்தி குடிக்க சொல்லவில்லை. ரோஹினி சுகன்யா சாதனை. ரவுடிகளை கட்டுப்படுத்துவதே எனது முதன்மையான பணி. நீட் வினாத்தாள் லீக்கானது உறுதியாகியிருக்கிறது. இருபத்தாறு தளபதி முதல்வராக உழைக்க வேண்டும். இப்படியும் ரசிகர்களா? ஆறாயிரத்து நூற்று ஆறு டாஸ்மாக் மது குடித்து விவசாயி பலி. ஆம்ஸ்ட்ராங் படுகொலை தமிழக அரசுக்கு பா. ரஞ்சித் கேள்வி. ஆட்சியில் அமர்த்தவே என் வாக்கை செலுத்தினேன். இந்த பக்குவம் அப்போது இல்லை. ரொம்பவே பணிவான மனிதர் அஜித்: நடராஜன் பேட்டி. குழந்தைகள் மருத்துவமனையில் ரஷ்யா தாக்குதலில் முப்பத்தாறு பேர் பலி.